Welcome to Panju Samayal. வாங்க இப்போ பரங்கிக்காய் புளிக்கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. நான் ஒரு கீத்து பரங்கிக்காய் வாங்கி தோல் சீவி கழுவி நறுக்கி வச்சுருக்கேங்க அந்த மாதிரி. இப்போ அது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்சதும் சோம்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதுக்கு நாலு காஞ்ச மிளகாய் வச்சு போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் நறுக்கி சேர்த்துக்கோங்க. ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை உருவி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு தக்காளி பழம் நறுக்கி வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். நம்ம எப்போவுமே உப்பு வந்து வதங்குறதுக்கு சேர்த்துக்குவோம். அந்த மாதிரி சேர்த்து வதக்கி விடுங்க. இப்போ பரங்கிக்காயை அதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடலாங்க. இதுக்கு வந்து நான் ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேங்க கரைச்சி. இப்போ பரங்கிக்காய் நல்லா வதங்கட்டும். இப்போ குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. நல்லா வதங்க வதங்கினதுக்கப்புறம் நான் ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேங்க. நல்லா சேர்த்து வதக்கி விடுங்க. பச்சை வாசனை நல்லா வதக்குனதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம வந்து புளி வந்து ஃபஸ்ட்டே சேர்க்கக்கூடாது. காய் நல்லா வேகணும். பரங்கிக்காய் வந்து நல்லா கரையணும். அப்போ தான் புளிக்கறி நல்லாயிருக்கும். அதனால் தண்ணி மட்டும் சேர்த்து நல்லா வேக விடலாம் பரங்கிக்காயை. அந்த காய் எவ்வளோ காயோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த காயெல்லாம் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அது நல்லா அந்த காய் அந்த முங்கி இருக்கும்போது நல்லா வெந்துடும்.
இப்போ நல்லா வேகட்டுங்க காய். நான் அந்தளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேங்க. இப்போலாம் புளி சேர்க்க வேணாம். காய் நல்லா வெந்தது பார்த்து புளி சேர்த்துக்கலாம். காய் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ புளி சேர்த்துக்கலாங்க. உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. பத்தும் பத்தாதுக்கு உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொஞ்ச நேரம் கொதிக்கட்டுங்க. இதுக்கு நம்ம வந்து வெல்லம் சேர்த்துக்கணுங்க. வெல்லம், நாட்டு சர்க்கரை, சீனி எது வேணும் எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. நான் நாட்டு சர்க்கரை தான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. அவ்வளோதான், பரங்கிக்காய் புளிக்கறி ரெடி. செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye, thank you.